சில சிக்கல்கள் வந்து போகும். அது போக போக சரியாயிடும். அதாவது பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வந்து போகும். பார்த்து கவனமாக கையாளுங்க. உங்களுடைய அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கும் அதிகாரிகளோட ஒரு பகை ஏற்படும், கூட வேலை செய்கிற ஒரு பகை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. லஞ்சம் வாங்காமல் இருப்பது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. கட்சியில் இருப்பவர்களும் ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், கூட இருப்பவர்களிடம் கட்சியிலே வேலை செய்பவர்களுக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. நகை வாங்குகிற யோகம், குடும்ப பெண்களுக்கு நகை வாங்குகிற யோகம் நன்றா. நகை வாங்க போகிறீங்க எப்படியும் நீங்கள் இந்த மாதத்தில் சேர்த்து வச்சுருக்க காசுக்கு பெண்கள் ஒரு நகை வாங்க போகிறீங்க. அது வந்து மாற்று கருத்தும் கிடையாது. கை இருப்பு உயரும். அம்மாவோட சைடு ஒரு சாதகமான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். வர வேண்டிய பணம் பொருள் எதாக இருந்தால் வரும். பெண்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்குது. லட்சக்கணக்கில் போட்டவங்களுக்கு கோடிக்கணக்கில் முதலீடு, கோடிக்கணக்கில் போட்டாலும் பல கோடி முதலீடு லாபம் வரும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவீங்க, பிரான்ச் ஓப்பன் பண்ணிங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், ஸோ உலகம் பூரா நீங்கள் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் எங்கேயோ போயிடுவீங்க நீங்கள் தொழிலில். அதனால் வந்து உங்களுடைய பொருளாதாரம் மேன் பல மடங்கு உயரும், தொழில் பல மடங்கு உயரும். அதாவது வாய் சாமர்த்தியம் பேசுகிறீங்களா, வாயால் பிழைக்கிற தொழில், வாத்தியார் தொழில், வக்கீல் தொழில், கமிஷன் அடிப்படையில் பேரம் பேசுகிறது, இந்த மாதிரி தொழிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் எதிர்பார்த்தது பல மடங்கு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. அதனால் சூரியன் வந்து மேசராசி இருப்பது கண்டிப்பாக அரசாங்க வேலை வேலை செய்ய தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு பெரிய சாதனை. ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி உடனடியாக அந்த மாதம் வேலைக்குள்ளே போயிடுவீங்க. அரசாங்க வேலையில் கண்டிப்பாக உள்ளே போயிடுவீங்க. துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது வாருங்கள் பார்ப்போம். வயதானவர் வீட்டில் யாராவது இருந்தால் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படும். இந்த மாதம் இறுதியில் அது போக போக சரியாகிவிடும். அக்கம் பக்கத்தினில் வயதான இரத்த உறவே இல்லாத ஆட்களை விட சில பாதிப்புகள் ஏற்படும். அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துடுவீங்க. இரண்டு மொழி பேசும் நபரால் பணம் ஏமாற்றப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் பணம் கொடுக்கறத தவிர்ப்பது நல்லது. வீணாக பகையை வந்து அழைத்துக்கிறீங்க நீங்கள். உங்களுடைய பெண்களால் ஒரு யோகம் இருக்கிறது, ஆதாயம் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தெரியுதுல நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதில்ல? பெண்களால் ஒரு ஆதாயம் தெரியுதா உங்களுக்கு? கண்டிப்பாக இருக்கிறது. அது வந்து நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்பாவால் சில சிக்கல்கள் வந்து போகும். அது போக போக சரியாயிடும். அதாவது பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் வந்து போகும், பார்த்து கவனமாக கையாளுங்க. உங்களுடைய அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கும் அதிகாரிகளோட ஒரு பகை ஏற்படும், கூட வேலை செய்கிற ஒரு பகை ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. லஞ்சம் வாங்காமல் இருப்பது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. கட்சியில் இருப்பவர்களும் ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், கூட இருப்பவர்களிடம் கட்சியிலே வேலை செய்பவர்களுக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலியம் ஒரு ஆதாயம் காட்டுது. மாமா உறவு, தாய் மாமா உறவு, நண்பர்களெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. படிக்கும் பிள்ளைகள், குறிப்பாக படிக்கும் பிள்ளைகளால் இந்த இந்த மாதம் நல்லா படித்து எழுதுவாங்க. தைரியமாக தெம்பாக போய் எழுதிட்டு வாங்க. பயமோ ஃபீலிங்கோ வேண்டாம். பன்னெண்டாவது படிக்கிற பசங்க, பத்தாவது படிக்கிற பசங்க சிறப்பாக பரிச்சு பாஸை மா பரீட்சை எழுதி பாஸ் ஆவீங்க. அரசாங்கத்தில் பரீட்சை எழுதுறவங்களோ, அரசு வேலைக்கு பரீட்சை எழுதுறவங்களோ இந்த மாதிரி நல்லா அருமையாக பரீட்சை எழுதுவாங்க. தைரியமாக எழுதிட்டு வாங்க. படிக்கும் பிள்ளைகள் படிப்பு மேம்படும். இது முன்னாடி எவ்வளோ மந்தமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் படிப்பு மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் உங்களுக்கு ஏழில் சூரிய பகவான் இருப்பது இந்த ராசிக்கு சூரிய பகவானால் இந்த கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் காரசாரமாக வாக்குவாதங்கள் ஏற்படும். வருத்தப்பட வேண்டாம், அது போக போக சரியாகிவிடும். மனஸ்தாபம், மனைவி சண்டை போட்டு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு போவாங்க. அதெல்லாம் வந்து அவாய்டு பண்ணுங்க. உங்களுக்குள்ளே அந்த ஈகோ பிரச்சனை அதெல்லாம் சா எடுத்து வெளியே தூக்கி வீசிட்டு கணவன் மனைவி நல்லா பேசுங்க. அப்போ உங்களுடைய உறவு மேம்படும், அன்பு அதிகரிக்கும். இப்போ ராசிக்கு குரு பகவான் எட்டில் இருப்பதும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, கவனமாக ஓட்டுங்க. அதனால் வந்து பாதிப்பு இல்லை. நாம் இருக்கும் எச்சரிக்கையில் இருப்பது மிக மிக நல்லது. வண்டி யோகம் நல்லா இருக்குது, வண்டி வாங்குகிற யோகமாக இருக்குது. பழைய வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு கூட புது வண்டி வாங்கலாம். பழைய கார் வந்து புது கார் வாங்கலாம். இல்லை வண்டியே இல்லைன்றவங்களும் ஒரு செகண்ட் ஹேண்ட் ஒரு வண்டி வாங்கிங்க. ஸோ வண்டி யோகம் நல்லா இருக்குது. நகை வாங்குகிற யோகம், குடும்ப பெண்களுக்கு நகை வாங்குகிற யோகம் நல்லா. நகை வாங்க போகிறீங்க எப்படியும் நீங்கள் இந்த மாதத்தில் சேர்த்து வச்சுருக்க காசுக்கு பெண்கள் ஒரு நகை வாங்க போகிறீங்க. அது வந்து மாற்று கருத்தும் கிடையாது. கை இருப்பு உயரும். அம்மாவோட சைடு ஒரு சாதகமான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். வர வேண்டிய பணம் பொருள் எதாக இருந்தால் வரும். பெண்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்குது.
லட்சக்கணக்கில் போட்டவங்களுக்கு கோடிக்கணக்கில் முதலீடு, கோடிக்கணக்கில் போட்டாலும் பல கோடி முதலீடு லாபம் வரும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவீங்க, பிரான்ச் ஓப்பன் பண்ணிங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், ஸோ உலகம் பூரா நீங்கள் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா எடை போட்டு செய்கிற எந்த தொழிலும் எடை போட்டு விற்கிறீங்களே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக. எந்த தொழிலாக இருக்கட்டும் எடை போட்டு விற்கிறீங்களா இந்த மாதம் எங்கேயோ போயிடுறீங்க நீங்கள் தொழிலில். அதனால் வந்து உங்களுடைய பொருளாதாரம் மேன் பல மடங்கு உயரும், தொழில் பல மடங்கு உயரும். அதாவது வாய் சாமர்த்தியம் பேசுகிறீங்களா, வாயால் பிழைக்கிற தொழில், வாத்தியார் தொழில், வக்கீல் தொழில், கமிஷன் அடிப்படையில் பேரம் பேசுகிறது, இந்த மாதிரி தொழிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் எதிர்பார்த்துட்டு பல மடங்கு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. அதனால் சூரியன் வந்து மேசராசி இருப்பது கண்டிப்பாக அரசாங்க வேலை வேலை செ தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு பெரிய சாதனை. ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி உடனடியாக அந்த மாதம் வேலைக்குள்ளே போயிடுவீங்க. அரசாங்க வேலையில் கண்டிப்பாக உள்ளே போயிடுவீங்க. உங்கள் ராசி சிறப்பாக ஒரு ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இதுவரையில் தடைப்பட்டிருந்த காரியத்தடைகள் அனைத்தும் விலகப் போகுது. காரியத்தடை விலகப் போகுது. உங்கள் ராசிக்கு பெண்களால் பெரிய முன்னேற்றம் இருக்குது. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வரன், அரசு வேலையில் உள்ள மரன் வரன் வரும். அதுவும் மத்திய அரசு வேலையில் உள்ள மா மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாங்க. இல்லை ஒரு தொழில் நீங்கள் விரும்புத்து ஒரு தொழில் அதிபராகவோ ஒரு ஐடி மாப்பிள்ளை தான் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் கண்டிப்பாக நடக்கும். வசதியான இடத்தில் கண்டிப்பாக மாப்பிள்ளை பெண் பிள்ளை அமைகிறது. இல்லை நீங்கள் யாராவது விரும்பினாலும் அதை வீட்டில் சொல்லி முறைப்படி நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தான் ஆண் பிள்ளைகளுக்கும் நீங்கள் யாராவது பொண்ணை விரும்பிட்டு இருந்தாக்கா கை கூட வீட்டில் சொல்லி ஏற்பாடு பண்ணலாம், கண்டிப்பாக கை கூடும். இல்லை நீங்கள் யாராவது பொண்ணு பார்த்துருந்தீங்கன்னா கூட ஏற்கனவே பார்த்த பொண்ணு கூட நீங்கள் மறுபடியும் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வரலாம். வேலை இருக்கிற பொண்ணு, வசதியான பொண்ணு, நீங்கள் கண்டிப்பாக பெண் இல்லை அமையும். சுபகாரியம் வீட்டில் நடக்கும். ஒரு கிரகவாசம் பண்ண முடியல, தாமதம் ஆகிட்டே போகுதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் கிரகவாசத்துக்கு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. வீட்டு வேலை முடியும். தடைப்பட்ட வீட்டு வேலைகள், நாள்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, ஏற்றுக்கோஸ் கேஸ், இதெல்லாம் நாள்பட்டாக ஓடிட்டு இருக்குதா, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு இந்த மாதம் வரும். அதே போல் நாள்பட்ட வியாதி அவதிப்பட்டு வரீங்களா, இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அது உங்கள் சுயஜாதகப்படி ஆறாம் அதிபதி தசை நடக்குமானால் கண்டிப்பாக நீங்கள் நோயிலேருந்து விடுபட்டு பூரண குணமாவீங்க. ஹாஸ்பிட்டலில் கோமா ஸ்டேஜில் படுத்து கிடக்கிறவங்க நல்லாயிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும்.
வேலைக்கு உங்களுக்கு சுயஜாதகத்தில் பத்தாம் அதிபதி தசை நடக்குமே ஆனால் கன்ஃபார்மாக வேலைக்கு போயிடுறீங்க. திருமணத்துக்கும் அதே போல் உங்கள் சுயஜாதகத்தில் ஏழாம் அதிபதி தசை புத்தி நடக்குமே ஆனால் கண்டிப்பாக நீங்களுக்கு திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் வந்து சிரமப்பட வேண்டாம். பிரிந்த கணவன் மனைவிகள் கண்டிப்பாக அந்த மாதத்தை ஒன்று சேருவீங்க. ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறீங்களா, எப்போ தான் வருவார், இல்லை நாங்கள் ஒன்று சேரவே மாட்டோமா, இப்படியே தான் வாழ்க்கை ஓட்டிடுவோமா கேட்டுருக்கு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துக்கு அதுக்குண்டான ஏற்பாடு பேச்சுவார்த்தை நடக்கும். கண்டிப்பாக ஒன்று சேருங்க. பிள்ளைகளுக்காவது நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும். கண்டிப்பாக அது நடக்கும். ஆகவே வந்து வருத்தப்படாதீங்க. புத்திர பாக்கியம் நீண்ட நாள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களா? ஊரில் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, மானம் அவமானமாக இருக்குது, ஒரு புத்திர பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கோயில் போயிட்டு வந்தோம், பரிகாரம் பண்ணுவேன், எதுவுமே நடக்கலான்றவங்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக அமையும். வீட்டில் இருக்கும் பெரியவங்க அப்பா அம்மா, வீட்டில் இருக்க பெரியவங்க தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க, நீங்கள் அப்பா அம்மா ஆக போகிறீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு பு புதிய வரவு, புதிய உறுப்பினர் ஒருத்தர் வரப்போகிறாங்க. வாய்ப்பு நல்லா சாதகமாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் வாரிசு இல்லையான்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதம் கண்டிப்பாக அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஆண் பிள்ளை ஒரு வாரிசு உருவாகும். ஆகவே துலாம் ராசி அன்பர்கள் இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. கலைத்துறை என்றால் சினிமா துறை, சினிமா துறையில் நடிகர், நடிகை, கதை எழுதுபவர், எடிட்டிங் பண்ணுபவர்கள், கேமராமேன்கள், இப்படி யார் வேணாலும் இருக்க, ஸ்டண்டு மாஸ்டர்கள், அதில் இருக்கும் அனைத்து துறைகளுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமாக இருக்கிறது. யூடியூப் சேனல் நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஒரு சேனல், ரெண்டு சேனல், மூணு சேனல் அப்படி டெவலப் ஆகும். சப்ஸ்கிரைபர்கள் அப்படியே எகிரிட்டு எகிரி எகிரி ஏறிட்டே போகும். ஆக அந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இந்த மாதம் சாதகமாகவும் நல்ல செய்திகள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கப் போகிறது. அதுக்கு வந்து வருத்தப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படைய ஒரு முறை உங்கள் இஷ்ட தேவதை கோயிலுக்கு சென்று வாருங்கள், அல்லது குலதெய்வ தேவதை கோயிலுக்கு சென்று வாருங்கள். அனைத்தும் நன்றாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.